அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மணக்க மணக்க அருமையான சுவையில் பீன்ஸ் பொரியல் அதுதான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருமையான சுவையில் பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தோட பச்சை வாடை போய் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டோட பச்சை வாடையும் போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ மஞ்சள் தூள் மிளகாய் தூள் வதக்கினதுக்கப்புறம் 200 கிராம் அளவுக்கு பீன்ஸ் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே இந்த பீன்ஸ் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். நாம் எந்த ஒரு காயில் பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், பீன்ஸ் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பீன்ஸ் வேக வைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் அளவுக்கு 200 கிராம் பீன்ஸுக்கு வந்து சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்த்துட வேண்டாம். இப்போ இதை மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ மூடி போட்டாச்சு. அடுத்து பாதி கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனோட தோல் மட்டும் நீக்கிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நான் தோல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துருவோம். அடுத்து நிலக்கடலை கூடவே 1/4 கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 2 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, 1 2 தெரிந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த பீன்ஸ் பொரியலில் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து பீன்ஸ் வந்து வெந்து வந்துருச்சான்னு பார்க்கலாம். பீன்ஸ் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. தண்ணி மட்டும் கொஞ்சம் நிற்கிது, அந்த தண்ணி வந்து லைட்டாக வற்றி வரட்டும். நான் எடுத்திருந்த பீன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து சேர்க்கும் போது அதனோட வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம நிலக்கடலை, பூண்டு, சீரகம், காஞ்ச வத்தல், தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்குது. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். இதை சேர்த்து கலந்து விடும்போது லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட பீன்ஸ் பொரியல் நல்லா மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா மணக்க மணக்க அருமையான சுவையில் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பீன்ஸ் பொரியல் எடுக்கும்போதே பாருங்கள், அந்த நிலக்கடலை, பூண்டு, சீரகம், தேங்காய், அப்புறம் அந்த சிகப்பு சிகப்பாக தெரியுதுல்ல அந்த காஞ்ச மிளகா வத்தல், அது எல்லாமே சூப்பராக தெரியுது பார்க்கறதுக்கே. சாப்பிட்டும் பார்த்துட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பாடில் சும்மாவே எதுவுமே சேர்க்காம இந்த பீன்ஸ் பொரியல் மட்டும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நிலக்கடலையோட வாசனையும் அந்த சீரகம் பூண்டோட வாசனையும் சூப்பராக இருக்குது. தேங்காய் அப்புறம் காஞ்ச மிளகாயெல்லாம் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.